அனைவருக்கும் வணக்கம். Best Laser Dental Clinic and Implant சென்டர்லேருந்து நான் உங்கள் பல் மருத்துவர் டாக்டர் அஞ்சலி. நம்ம கூட இன்னைக்கு ஞானம் அவர்கள் இருக்காங்க. காஞ்சிபுரம் மாவட்டத்திலேருந்து நம்ம மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக வந்திருக்காங்க. அவருக்கு வயது பார்த்தீங்கன்னா இப்போ ஐம்பத்தி ரெண்டு வயது ஆகுது. அவருக்கு கீழ்த்தாடில் முன்பற்கள் எல்லாமே இல்லை, கழட்டி மாட்ட செட்டு தான் பயன்படுத்திட்டு வந்தாரு. கடவாப்பற்கள் எல்லாமே ரொம்ப பலவீனமா இருக்கு, ஆடிட்டு இருக்குன்னு நிரந்தரமான ஒரு தீர்வுக்காக நம்ம மருத்துவமனைக்கு வந்திருந்தாங்க. அவங்களுக்கு நம்ம த்ரீ டி ஸ்கேன் எடுத்து பார்த்தப்போ பற்களை சுத்தி நிறைய எறும்பு கரைஞ்சு போயிருந்தது. அவருக்கு நம்ம கீழ்த்தாடில் பாதிக்கப்பட்ட பற்கள் அனைத்துமே எடுத்துட்டு இம்ப்ளான்ஸ் பொருத்தி நவீன முறையில டைட்டானியம் பார் கொடுத்து அதுக்கு மேல ஃபிக்ஸடா பற்கள் கொடுத்துருக்கோம். சாரோட சிகிச்சை அனுபவம் நம்ம மருத்துவமனையில எப்படி இருந்துச்சுன்னு சார் கிட்டே கேட்டு தெரிஞ்சுக்கலாம். சொல்லுங்க சார்.
வணக்கம். பேர் ஞானம், காஞ்சிபுரத்துலேருந்து வரோம். பட்டு நெசவு செய்கிறல்ல. முதல்ல ஒரு பல்லு ஆடி இருந்தது. அது ஹாஸ்பிட்டலில் போனால் எடுத்துகிட்டு கைட்டு மாட்டுற மாதிரி செட்டு போட்டாங்க. அது ஒரு பல்லு உள்ளே சாப்பிடும்போது தடுக்கிற மாதிரி இருந்தது. அதனால் சரி போட்டுன்றதை விட பல்லு இல்லாத இருக்கலான்ட்டு எடுத்துகிட்டு கொஞ்ச நாள் இருந்தேன். அந்த கேப் வந்து பக்கத்தில் இருக்க பல்ல கொஞ்சம் ஆட்டம் இருந்து ஒரு மூணு பல்லு ஆடுற மாதிரி இருந்துச்சு. சரி நான் டாக்டர்கிட்ட போனேன், மூணு பல்லுமே எடுத்து எடுக்கிற கண்டிஷன் ஆகிடுது. எல்லா பல்லுமே பலவீனமாக அவங்களும் சொன்னாங்க, அதை பிக்சராக பண்ண முடியாது அப்படின்னு சொன்னோடனே சரி கைட்டு மாட்டுற மாதிரி இருப்பான். ஒரு பல்லு விட்டோம், நாலு பல்லு கைட்டு மாட்டுற மாதிரி போடுற ரொம்ப அசிங்கமாக இருக்குன்னு போட்டேன். போட்டு ஒரு நாள் கூட என்னால் அதை போட்டுன்னு இருக்க முடியல. உடனே என்ன பண்ணேன்னாடா இது இவ்வளோ, அப்போ வந்து அங்கே கொஞ்சம் செலவு கொஞ்சம் கம்மி தான் இருந்தாலும் இப்போ என்னால் போட்டுன்னு இருக்க முடியல. நாலு பல்லு இல்லாத இருக்கவும் முடியல. ஏதோ அந்த டைம் வேண்டுதலுக்கு தாடி வச்சிருக்கேன். எனக்கு வந்து மற்றவங்களுக்கு தெரியல அந்த பல்லு இல்லாதது. ஒன்று என்ன பண்ண, சரி அதை வந்து நைட்டில் ஃபோனில் பார்க்கறதுக்கு எனக்கு எழுது படிக்க தெரியாது. ஃபோனில் பார்த்தேங்க இந்த மாதிரி பிக்சராக வைக்கிறது. நான் நிறைய வீடியோ பார்த்தேன். அதை இப்போ வந்து இந்த ஹாஸ்பிட்டலில் பேர் பார்த்தோன்னே சரி இங்கே போகலான்ட்டு பார்த்தேன். டெய்லியும் பார்ப்பேன் நான். அப்புறமா இப்போ எனக்கு இருந்த மாதிரியே ஒருத்தர் அதே வீடியோவில் பார்த்தேன். இதே முன்ன நாலு பல்லு இல்லாத இருந்து அந்த வீடியோ எனக்கு அப்படியே நம்மளை பார்க்க கரெக்டாக நம்ம பொருந்துற மாதிரியே இருந்தது. சரி அப்போ உடனே நான் ஃபோன் பண்ணேன். ஃபோன் பண்ணது இங்கே போனாலும் வரலாம், எங்களுக்கு வந்து பொங்கல் டைமில் வந்து வேலை ரொம்ப பிஸியாக இருக்கும், அதனால் பொங்கல் முன்ன வர முடியாது. இருபத்தி மூணாந்தேதி ஃபோன் பண்ணேன் ஹாஸ்பிட்டலுக்கு. உடனே இப்போது எப்போனாலும் வாங்கினாங்க. பொங்கல் கழிச்சு வந்துட்டா பொங்கல் நாலு நாள் லீவுனா அது எப்போ நாலு நாள் போக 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 பார்த்தேன். உடனே லீவுலேயே ஃபோன் பண்ணேன். இதுக்கே கேட்டேன் நான், லீவில் ஹாஸ்பிட்டலில் இருப்பீங்களா, முன்பதிவு பண்ண முடியுமா? இல்லை நீங்கள் போனாலும் பண்ணுண்ணா. உடனே பதினேழாம் தேதி சொல்லிட்டேன். உடனே பதினாலாம் தேதி நான் ஃபோன் பண்ணேன், அது தாராளமாக வேணாம்.
முத முதல்ல வந்தேன். வந்த உடனே ஒரு டவுட்டாக தான் வந்தோம். உடனே வந்து இவங்க பேசுறதை பார்த்தோன்னே நம்ம வேறு ஹாஸ்பிட்டலும் போகல, முத முத வந்த ஹாஸ்பிட்டலு தான். இவங்க பேசுறது ரொம்ப பிடிச்சி போச்சு. அங்கே வந்து சில ஹாஸ்பிட்டலில் வந்து டாக்டர் மட்டும்தான் இப்போ நல்லா பேசுவார். இங்கே எல்லா ஸ்டாஃபுமே அன்பாக பேசுகிறேன். அதனால் வேறு ஹாஸ்பிட்டல் பார்க்குற ஐடியா எனக்கு இல்லை. உடனே இங்கே நல்லா பிடிச்சி போய் ட்ரீட்மெண்ட்டுக்கு ஆரம்பிச்சு. இது வந்து ஹாஸ்பிட்டல் வந்து போகிற மாதிரி எனக்கு ஃபீல் ஆகலை, ஏதோ எங்கள் பொண்ணு வீட்டு போயிட்டு வர மாதிரி தான் ஃபீல் ஆகும். அந்த அளவுக்கு எல்லாருமே பாசமாக இருக்கிறான். எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குது. இப்போ நார்மலாக இருக்குது. இதுக்கே என்னன்னு கேட்டால் அந்த பல்லு இல்லாத டைமில் தெரில எந்த பிரச்சனை இருந்தாலும் என்னை கூப்பிடுவாங்க. இந்த பல்லு இல்லாத அந்த ஒரு பதினஞ்சு நாள் இருக்கும்போது யாருன்னா நாலு பேர் நாங்கள் போகிறதுக்கே எனக்கு கூச்சமாக இருக்கும். ஒரு பார்க்கறது நம்மளுக்கு அவங்க சொல்லலாம், நம்மளுக்கு ஒரு டிஸ்டர்பாக இருக்கும். அதனாலேயே யாருன்னா நாலு பேர் தான் வீட்டிலே வந்துடுவேன் நான். அவ்வளோ ரொம்ப சிரமப்பட்டு. ஆனால் இப்போ நார்மல் எதுவுமே பிரச்சனை இல்லை, நல்லா இருக்குது. தாராளமாக யார் வேணாலும் ட்ரீட்மெண்ட் பண்ணலாம். வலி கிளி எதுவுமே இல்லை. வலி இருக்குது ஒரு நாள் மட்டும், அதுவே வந்து தாங்குற சக்தி தான் இருக்குது தவிர தாங்க முடியாத வலியெல்லாம் இல்லை. தாராளமாக பயப்பட வேண்டியது இல்லை. எல்லாரும் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கலாம். நல்லா இருக்குது, திருப்தியாக இருக்குது.
ஓகே சார், இப்போ நீங்கள் வந்து யூடியூப் பார்த்துட்டு வந்தீங்க இல்லையா?
ஆமாம் ஆமாம்
நிறைய பேர் யூடியூப் பார்த்து நம்ம மருத்துவமனைக்கு வராங்க. இப்போ சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பயம் இருக்கும், யூடியூப் பார்த்துட்டு போகலாமா, அந்த அளவுக்கு சிகிச்சை இருக்குமான்னு ஒரு பயமும் தயக்கமும் இருக்கும்.
ஆமாம் ஆ இருக்குது. ஆமாம்.
அவங்களுக்குலாம் நீங்கள் என்ன சொல்ல நினைக்கிறீங்க?
இல்லை இல்லை, அதாவது இவங்க சில ஹாஸ்பிட்டலாக டூப்ளிகேட் மாதிரி வீடியோ எடுப்பான். இது நார்மல் வீடியோ தான், எந்த பிரச்சனையுமே இல்லை. நானும் ஒரு பேஷண்ட் தான், சும்மா கூட்டுலாம் எடுக்கல. அதனால் தைரியமாக வரலாம். அந்த எந்த உனக்கு ஹாஸ்பிட்டலில் வந்துட்டு போயினா உங்களுக்கு எல்லா டீட்டெயிலும் தெரிஞ்சிடும். வேறு எந்த பிரச்சனையுமே டவுட்டே கிடையாது. தாராளமாக ட்ரீட்மெண்ட் பண்ணலாம். ஏன்னா பணம் என்றைக்கு வேணாலும் சம்பாரிச்சிடலாம். ஆனால் இந்த இளமை வராது எப்போ வந்தாலும். சில பேர் என்னையே கூட கேட்பான், பல்லுக்கு போய் இவ்வளோ செலவு பண்ணு. ஆனால் நான் எனக்கு என்னன்னா எப்போ வேணாலும் நம்ம சம்பாரிச்சிடலாம். நம்ம வந்து உழைப்பு கையில் இருக்குது, பணம் எப்படி வேணாலும் சம்பாரிச்சிடலாம். ஆனால் இந்த அழகு போய் பத்து வருஷம் பத்து வாங்கினா வருமா? அதனால் வந்து பணம்லாம் ஒரு இதுவே கிடையாது. கஷ்டப்பட்டு பணம் சம்பாரிச்சிடலாம். ஆனால் நம்ம அழகு இளமையாக போனால் வராது. அதுதான் குறிக்கோள். அதனால் தாராளமாக இது வந்து எவ்வளோ தெரியாத இருப்பீங்க, ஆனால் தெரிஞ்சு கண்டிப்பாக தெரிஞ்சுன்னு வாங்க, நல்லா இருக்கலாம், தப்பே கிடையாது.
இப்போ இம்ப்ளான்ட் வந்து நம்ம பண்ணுறோம் அப்படின்னா நிறைய பேருக்கு இம்ப்ளான்ட் சிகிச்சையில் என்ன பயம் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஸ்க்ரூ மாதிரி இருக்குது, அது தாடையில் பொருத்தும் போது பல் எடுக்கும் போதுல ரொம்ப வலி இருக்கும், இந்த சிகிச்சை பண்ணிக்கிறது நம்மளுக்கு வந்து பாதுகாப்பாக இருக்குமா அப்படின்ற ஒரு பயமும் எல்லாருக்கும் இருக்கும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அவங்களுக்குலாம் நீங்கள் என்ன சொல்லுங்க?
இல்லை, எனக்கும் அந்த பயம் இருந்தது. ஏன்னா முன்னாலே தூக்கமே வர, நாளைக்கு ஹாஸ்பிட்டலில் போகிறேன் எல்லாம் முடிவு பண்ணிட்டோம், இருந்தாலும் என்ன ஆகுமோ ஏதோ அந்த பயம் இருந்தது. ஆனால் எனக்கு ஒன்றுமே தெரியல. இதுக்கே வந்து இங்கேருந்து பாத்ரூம் போனால் சில பேருக்கு இதுவாக இருக்கும் போல, கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணாங்க. எனக்கு ஒன்று பிடிச்சின்னு போகிறேன், ஒன்றுமே இல்லாமல் நார்மலாக இருக்கிறேன், நான் எதுவுமே கையில் வேணாமா நானே போகிறேன். அதனால் எந்த பயமுமே கிடையாது. அதனால் தைரியமாக இல்லை. அதை தொலை போடுவோம், அதெல்லாம் எதுவுமே கிடையாது. சில பேர் சுத்தமாக நான் கூட லே லேபில் ஒருத்தர் கேட்டேன், வலி அதை நான் எதுவுமே இல்லை பண்ணுறாரு. ஆனால் எனக்கு கொஞ்சம் லைட்டாக இருந்தது. ஆனால் தாங்குற வலி தானே தவிர அதிகமாக ரொம்ப கஷ்டப்படுற மாதிரிலாம் இல்லை. அவரு கேட்டால் சுத்தம் எனக்கு சுத்தமாக வலியே இல்லைன்னு வந்து சரி அவரு அவ்வளோ இதுவாகிறார். அதனால் எந்த எந்த பயங்களும் இல்லை, தாராளமாக வரலாம். அப்படி.
இப்போ நீங்க வந்து முன்னாடி கழட்டி மாற்ற செட்டு பயன்படுத்திருந்தீங்க.
ஆமாம்
இப்போ உங்களுக்கு ஃபிக்ஸ்டான பற்கள் கொடுத்துருக்கோம்.
ஆமாம்.
அதுக்கும் இதுக்கும் இருக்கிற வித்தியாசங்கள் உங்களோட அனுபவம்?
இல்லை, நான் கைட்டி மட்டும் ஒரு நாள் கூட போடல. அவங்க என்ன பண்ணாங்க, நைட்டு மட்டும் கைட்டி போடலான்னாங்க. எனக்கு என்னாச்சு, போடுங்கிறது அது ஏதோ ஒரு பண்ணுற மாதிரி இருந்தது. சாப்பிட முடியும், சாப்பிடும்போது ஏதோ உள்ள தடுக்கிற மாதிரி. நான் என்ன பண்ணுவேன், சுத்தமாக கைட்டி வச்சுட்டு வெளியே ஆனால் போகும்போது தான் அந்த பல் செட்டை போட ஆரம்பித்தேன். அதுக்கே இங்கே ஹாஸ்பிட்டலில் வந்துட்டு ஒரு நாலு நாள் இருந்தேன். சரி எப்படியும் போடப்போம், அதுக்கப்புறம் போடுறதே விட்டேன் நான். அது வெளியே போகிறத கூட விட்டேன் நான். அதனால் வந்து இப்போ நார்மலாக இருக்குது. நார்மல் பல்லு எப்படி இருக்குமோ அதை விட எனக்கு நல்லா இருக்கிற மாதிரி தெரியுது. அதை விட நல்லா இருக்குது. சொல்லி நான் வந்து சும்மா சொல்லலை, எல்லாரும் அந்த அனுபவிச்சிங்கன்னா தெரியும் கண்டிப்பாக. எடுத்து போடுறதுலாம் வந்து ரொம்ப சிரமம். ஒரே நாள் தான் போடுறேன் நான். அதனால் இது நல்லா இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
நைட்ல வந்து நைட் கார்டு போட்டுட்டு படுக்கணும்னு சொல்லியிருக்கோம் இல்லையா, அது பயன்படுத்துறீங்களா?
ஆ போடுறோம். ஆமாம் ஆமாம். ஆ டெய்லி பயன்படுத்துகிறோம் அது. ஆமாம்.
சரி, ஓகே ஓகே சார்.
ஏன்னா எப்போனா முதல்ல வந்து நாக்கு கடிச்சிக்கணும் ஒரு ரெண்டு நாள். அதனால் சரி சொல்லலான்னு பார்த்தா அதுக்கப்புறம் இது போடவும் அந்த பிரச்சனையும் இல்லை.
இல்லை, இப்போ பல்லு கொடுத்ததுக்கு அப்புறம் என்னெல்லாம் சாப்பிட ஆரம்பிச்சிருக்கீங்க?
ஆமாம். இப்போதைக்கு நார்மல் சாப்பாடு சாப்பிட்றேன். இவங்க வந்து ரெண்டு மாதம் அதிகமாக சாப்பிடாதுன்னு சொல்லிக்கிறாங்க. அதனால் நாமளும் கொஞ்சம் இன்னும் கூட ஒரு மாதம் எக்ஸ்ட்ரா இருக்கலாம். இப்போ என்ன சாப்பாடு தானே எப்போனாலும் சாப்பிட்லாம். அதனால் நானே கொஞ்சம் கண்ட்ரோலாக இருக்கேன். எது வேணாலும் சாப்பிட்லான்னா இதுவரையும் நானே கண்ட்ரோலாக இருக்கேன். சாப்பாடும் சாப்பிட்றோம், காய் வந்து ரொம்ப குழைச்சலாக சாப்பிட்றோம். சாப்பிட்றதான் சாப்பிடுனா நானே கொஞ்சம் கண்ட்ரோலாக. இன்னும் ஒரு மாதம் எக்ஸ்ட்ரா இருந்தால் நல்லது தானே. மூணு ரெண்டு மாதத்தில் ஆகுறத மூணு மாதம் இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக ஆகும். நானே கொஞ்சம் கண்ட்ரோலாக இருக்கேன். ஒன்றும் பிரச்சனை இல்லை.
கண்டிப்பா. ஓகே ஓகே. சாருக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இம்ப்ளான்ட்ஸ் பொறுத்திருக்கோம். சார் வந்து இந்தியன் பிராண்ட் ஐஃபிக்ஸ் இம்பிளான்ட் தேர்ந்தெடுத்தாங்க. கீழ்த்தாடில் முழுவதுமாக இம்ப்ளான்ட்ஸ் பொறுத்ததுக்கு ஒரு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் ஆயிருக்கு. அதுக்கு மேலே நம்ம டைட்டானியம் பார் கொடுத்துருக்கோம். டைட்டானியம் பார்க்கு நாற்பதாயிரம் ரூபாய் இருக்கு. இப்போ கொடுத்துருக்கிறது தற்காலிக பற்கள். ஐந்துலேருந்து ஆறு மாதங்கள் வரைக்கும் இந்த தற்காலிக பற்களை பயன்படுத்தலாம். ஆறு மாதங்கள் கழித்து இந்த தற்காலிக பற்களை எடுத்துட்டு நீண்ட கால பற்கள் நம்ம ஃபிக்ஸ் பண்ணுவோம். நீண்ட கால பற்கள் ரெண்டு வகைகள் இருக்கு. ஒன்று ஹெச்ஐபிசி, இன்னொன்று ஜிகேம். ஹெச்ஐபிசி வகை தேர்ந்தெடுத்தாங்க அப்படின்னா ஒரு பல்லுக்கு எட்டாயிரம் ரூபாய். கீழ்த்தாடில் மொத்தமாக நம்ம பன்னெண்டு பற்கள் கொடுப்போம். அதுக்கு தொண்ணூற்றி ஆறாயிரம் ரூபாய் ஆகும். ரெண்டாவது வகை ஜிகேம். ஜிகேம் தேர்ந்தெடுத்தாங்க அப்படின்னா ஒரு பல்லுக்கு பத்தாயிரம் ரூபாய், பன்னெண்டு பற்களுக்கு ஒரு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாய் ஆகும். இந்த நீண்டகால பற்கள் ஹெச்ஐபிசி வகைக்கு நம்ம எட்டு வருடம் பொறுப்பெடுத்துப்போம். ஜிகேம் வகைக்கு நம்ம பத்து வருடம் பொறுப்பெடுத்துப்போம். இப்போ பொறுத்திருக்கிற இம்ப்ளான்ட்டுக்கும் டைட்டானியம் பார்க்கும் வாழ்நாள் முழுவதும் நம்ம பொறுப்பெடுத்துப்போம். சார், நீங்க இப்போ எல்லாருக்காகவும் உங்களோட அனுபவத்தை நீங்க பகிர்ந்து கொண்டதுக்கு ரொம்ப நன்றி.
ரொம்ப ரொம்ப நன்றி.
இந்த காணொலி எல்லாருக்குமே ரொம்ப உதவிகரமா இருக்கும்.
இல்லை, அதுதான் இப்போ என்ன கூட வீடியோ கொடுக்குறீங்களான்னு கேட்டாங்க. எனக்கு என்னன்னா, நாம் வீடியோ பார்த்தே வந்தோம். அதனால் இதை பார்த்துட்டு நாலு பேர் வந்தால் நல்லது தானே. யாரோ ட்ரீட்மெண்ட் எடுக்கணும். ஏன்னா பல்லு இல்லாத கஷ்டப்படுறத விட ட்ரீட்மெண்ட் தான் நல்லது. அதனால் தாராளமாக கொடுக்குறேன்னு சொல்லி நானும் ஒத்துக்கினேன்.
ஓகே, ரொம்ப நன்றி சார்.
ரொம்ப நன்றி.
எங்க நல்லா சிரிச்சு காட்டுங்க.
நல்லா ஏற்கனவே நல்லா தான் சிரிப்பேன், பொண்ணு நல்லா.
Okay sir, okay, thank you thank you.
ரொம்ப நன்றி.